இன விடுதலை போராட்டத்தில் இணைந்த காலத்திலேருந்து பல உடலங்களை உயிர்களேற்ற உடலங்களாக பார்த்தவர். திட்டமிட்டு கைகள் கட்டப்பட்டு இருத்தி புதைக்கப்பட்டதை தான் நாங்கள் 25ஆம் ஆண்டு இந்த கைதடி பிரதேசத்துக்கு நான் ஒரு சிறிய போராளியாக ஒரு பொறுப்பாளராக வந்தேன். கிருசாந்தி குடும்பம் பாரிய செல்லடியோடு இந்த குடும்பம் அனைவரும் அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அந்த வீட்டில் முகாமிட்டு அந்த முகாமின்ற பொறுப்பாளராக இருந்தவர் நான். லட்சத்தை கொடுத்தாலும் சரி, 2 லட்சத்தை கொடுத்தாலும் சரி, இன்றைக்கு சர்வதேச நாளைக்கு ஆரம்பிக்கின்ற ஐநா என்ற இதில் வந்து இலங்கையை மறுதளிக்க போகுது. வன்னியிலிருந்து 96ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்த குடும்பங்கள் அனைத்தும் மணியந்தோட்டத்திலே நிறுத்தப்பட்டு 15 நாள் 20 நாள் விசாரணைக்கு போனதான் உங்களோட இங்கே குடும்பங்கள் உள்ளுக்கு விடப்பட்டது. அவர்கிட்ட 5 இருக்கணும், இவர்கிட்ட 10 இருக்கணும். நீங்கள் கொல்லப்பட்டது 600 பேர், காணாமக்கப்பட்டது 600 பேர்னு சொன்னால் 600 பேர் 6-8 பட்டியல் இருக்குது.
தமிழ் மக்கள் விழிப்படைந்து தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தெரிவு செய்த அரசியல் தலைவர்களும் மக்களும் இணைந்து ஒரே குரலிலே உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இல்லை.
கிருஷாந்தியும் கிருஷாந்தி குடும்பத்தினருக்கும் அவருடைய இறப்பின் பின்னரான இந்த நிகழ்வில் சிறந்தாழ்த்தி கொண்டு நான் நினைக்கிறேன், இந்த இன விடுதலை போராட்டம் நான் அறிய முதல் கட்டம் கல்வி என்ற அடிப்படையில் ஒரு போராட்டத்தை ஆரம்பித்தோம். பின்னர் தரப்படுத்தல், இந்த கல்வி தரப்படுத்தல், அதுக்கு பின்னர் மொழி தொடர்பான போராட்டம், பின்னர் நிலம் தொடர்பான போராட்டம், அந்த விடுபட்ட நிலங்களை மீட்கிறதுக்கான போராட்டம், இப்படி பல்வேறு கட்ட போராட்டங்களை தாண்டி காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான போராட்டம். இன்றைக்கு மனித உடலங்கள் இந்த மண்ணிலே தாழ்க்கப்பட்ட உடலங்கள் இன்றைக்கு 240 எடுக்கப்பட்டுள்ளது. 239 முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு ஒரு உடலங்கள் எடுக்கப்படாமல் இன்றைக்கு நிறைவேற்றிருக்கிறது. இதில் இறுதியாக எடுக்கப்பட்ட அந்த உடலம் நீங்கள் போட்டோ ஆவணங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து ஒரு திட்டமிட்டு உயிரோடு புதைக்கப்பட்டு உடலங்களாக தெரிகின்றது. ஏனென்றால் நான் உண்மையிலே இந்த இன விடுதலை போராட்டத்தில் இணைந்த காலத்திலேருந்து பல உடலங்களை உயிர்களேற்ற உடலங்களாக பார்த்தவர். எனவே இந்த கடைசி இறுதியாக எடுக்கப்பட்ட அந்த சாட்சியம் வந்து திட்டமிட்டு கைகள் கட்டப்பட்டு இருத்தி புதைக்கப்பட்டதை தான் நாங்கள் எனக்கு தெரிஞ்ச இடையில் நான் கருதி கொள்கிறேன். ஆகவே இந்த இனம் எப்படி காவு கொள்ளப்பட்டது என்றதை தெளிவான சாட்சியங்கள் நிரூபிக்கப்பட்டது. கிருஷாந்தி நான் நினைக்கிறேன் மாமனார் இருக்கின்றேன், அளமாக என்ன தெரிஞ்சவர் நினைக்கிறேன். 85ஆம் ஆண்டு இந்த கைதடி பிரதேசத்துக்கு நான் ஒரு சிறிய போராளியாக ஒரு பொறுப்பாளராக வந்தேன். 85ஆம் ஆண்டிலேருந்து நான் எனக்கு தெரிய நான் 2005ஆம் ஆண்டு இந்த பிரதேசத்தை விட்டு போகும் வரைக்கும் இந்த மண்ணில் ஒரு பொறுப்பாளராக இருந்தவன். 1985ஆம் ஆண்டிலேருந்து 88ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த கைதடிக்குள்ளேயே தவண்டன.
1987ஆம் ஆண்டு இராணுவம் இந்த இடத்தை விட்டு வெளியேறதுக்கு முயற்சி செய்து அதை தடுக்கிற ஒரு பணியில் இருந்தேன். 1987ஆம் ஆண்டு இந்த கிருசாந்தி குடும்பம் பாரிய செல்லடியோடு இந்த குடும்பம் அனைவரும் அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அந்த வீட்டில் முகாமிட்டு அந்த முகாமின்ற பொறுப்பாளராக இருந்தவர் நான். தாயார் வருவா, எனக்கு மாலை தெரியாது. தாயார் அப்பப்போ வந்து வீட்டை பார்த்துட்டு போவார். கிருபா, இந்த கிருபா என்பவர் என்னோட பல நாட்கள் மோட்டார் சைக்கிளை பின்னுக்கிருந்து பயணித்தவர். எனவே இந்த குடும்பம் தொடர்பான ஆழமான விஷயங்கள் தெரிஞ்சனா நான் தொடர்ந்து அது சம்பந்தமாக கதைக்க விரும்பவில்லை. ஆனால் இந்த இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் இன்று ஆழமாக நிரூபிக்கப்பட்டு இன்றைக்கு இந்த இடம் வந்து அணையா விளக்கண்ட முத்திரையோடு பிரயாணித்து கொண்டிருக்கு. இந்த புத்தகம் ஒளினா என்ற இன்றைக்கு வெளியிடுற புத்தகத்திலையும் இந்த இடம் வந்து எப்படி பெயரிட்டிருக்குன்னு சொன்னால் அணையா விளக்கு என்ற இடம். எனவே இந்த இடத்திலிருந்தே நாங்கள் அணையா விளக்காக நாங்கள் இந்த இனப்படுகொலையின் ஆதாரங்களை முழுமையாக சர்வதேசத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய பணிகள் எங்களுக்கு இருக்கின்றது. உண்மையிலே அதை தொடர்ந்து நாங்கள் பயணிக்கின்ற தேவை இருக்கின்றது. நானும் ஒரு முயற்சியாக இருக்கிறேன். நான் அது தொடர்பாக வருவேன். செம்மணியும் அம்மணங்களோட நான் ஒரு கட்டத்தில் வருவேன். அதுவும் ஒரு ஆதாரங்களோட வருவேன். எனவே நாங்கள் இன்றைக்கு இந்த இனப்படுகொலை சார்ந்த விடயங்களை நாங்கள் உலக நாடுகள் ரீதியாக கொண்டு நாங்கள் உலக நாடுகள் உலக நாடுகள் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். உலக நாடுன்ற பிரதிநிதி வந்து இதில் பூவை போடைக்க நான் ஆவணப்படுத்தினான். இதில் பூவை போட்டுட்டு போய் சொன்ன விஷயம் அடுத்த அவருடைய ஆற்றிய உரையின் ஆழமான விஷயங்களை நீங்களே பார்த்தீங்களா தெரியும். சர்வதேச சமூகமும் எங்களுக்கு எந்த வகையிலே நீதியை தரும் என்ற கேள்விகளை கேட்டுள்ளதால் இந்த சர்வதேசம் வந்து இந்த இடத்துல மலரஞ்சு செலுத்திட்டு போன விடயம். இந்த சர்வதேச சமூகம் வந்து அதில் திரும்பி போக வழிகிட்டது. உங்களுக்கு தெரியும், இல்லை பல பேருக்கு தெரியும். அந்த சர்வதேச சமூகத்துக்கு வலிந்து தான் இங்கே இழுத்து கொண்டு நாங்கள் அந்த நிமிஷத்துலேருந்து அந்த இடத்துலேருந்து ஓடி வந்த நாங்கள் இதில் கொண்டு வந்தால் நான் அதில் வச்சு கொடுத்தாச்சு. இதில் வந்து அவர் பூ போட்டுட்டு போயிட்டு அடுத்த விஷயத்தை அங்கே எப்படி ஆற்றினர்ன்றது ஊடகங்கள் வாயிலாக வந்த விஷயம். எனவே இந்த சர்வதேச சமூகம் எந்த அளவுக்கு இந்த இனத்துக்கு தீர்வை தருமென்றதை நாங்கள் கேள்விகளாக இன்றைக்கும் வச்சிருக்கத்தான் வேணும். இது நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஆவணப்படுத்தி ஆவணப்படுத்தி கொண்டே கட்டி இப்போ நாங்கள் கையெழுத்தை காத்திருக்கிறோம். 1 லட்சம் மணி 2 லட்சம். இந்த நீங்கள் 1 லட்சத்தை கொடுத்தாலும் சரி, 2 லட்சத்தை கொடுத்தாலும் சரி, இன்றைக்கு சர்வதேச நாளைக்கு ஆரம்பிக்கின்ற ஐநா என்ற இதில் வந்து இலங்கையை மறுதளிக்க போகுது. இல்லைன்னு இப்போ சொல்லிட்டுது. இல்லை, நாங்கள் அதை சர்வதேச விசாரணை போக மாட்டோம், உள்ளக விசாரணையை மட்டும்தான் எங்களுக்குரியன்னு சொல்லியாச்சு. அப்போ நாங்கள் யார்கிட்டையும் நீதியை எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் இப்படி இப்படி தோண்டி தோண்டி அடுத்த மணியன் தோட்டத்தை தோண்ட வேண்டிய, ஏன்னா மணியன் தோட்டத்தில் வன்னியிலேருந்து 96ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்த குடும்பங்கள் அனைத்தும் மணியந்தோட்டத்திலே நிறுத்தப்பட்டு 15 நாள் 20 நாள் விசாரணைக்கு போனது தான் உங்களோட இங்கே குடும்பங்கள் உள்ளுக்கு விடப்பட்டது.
அப்போ இப்போ நாங்கள் தோன்றதெல்லாம் எது? அதான் இப்போ எங்களுக்கு தோன்ற உயிர்கள், உடல்கள், இந்த குழந்தை பிள்ளைக்குரிய ஆதாரங்கள் எதுவுமே இல்லை எங்கள்கிட்ட. இன்றைக்கு நான் பலர்கிட்ட பேர் விவரத்தை கேட்டால் ஒருத்தர்கிட்ட இல்லை. அவர்கிட்ட 5 இருக்கணும், இவர்கிட்ட 10 இருக்கணும். நீங்கள் கொல்லப்பட்டது 600 பேர், காணாமக்கப்பட்டது 600 பேர்னு சொன்னால் 600 பேர் ஆறுட்ட பட்டியல் இருக்குது, யார்கிட்டையும் இல்லை. இனியாவதாக தயவு செய்து தேடுங்க. நீங்கள் கைதடிக்க போனீங்கன்னு சொன்னால் கணிசமானாக்கள் காணாமக்கப்பட்டிருக்கீங்க. எங்களோட பயணித்த பல பேர் இல்லை. ஆகவே இந்த ஆதாரங்கள், இந்த ஆவணங்கள், இந்த பேர் பட்டியல்கள் எவரிடையும் முழுமையாக இல்லை. தயவு செய்து இதில் கரிசனை கொண்டு செயற்படுறவர்கள் இதை ஆதாரமாக தேடிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கொண்டு வருகிறேன்.
வீடு திரும்பிக் கொண்டிருந்த சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிரிசாந்தி குமாரசுவாமி அவர்கள் இந்த இடத்திலே நிலை கொண்டிருந்த சந்திரிகா அரசாங்கத்தினுடைய ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளால் வழிமறிக்கப்பட்டு மிக கொடூரமான முறையிலே வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு 29 வருடங்கள் கடந்திருக்கின்ற நிலையில் அவருடைய அந்த படுகொலைக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படாதது மட்டுமல்ல, அவரோடு அவரை தேடிச் சென்ற உறவினர்கள், அவரோடு சேர்ந்து இங்கே புதைக்கப்பட்டவர்கள், ஒட்டுமொத்தமான தமிழ் தேசத்திலே படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு எந்த நீதியும் இல்லாத ஒரு நிலையிலே நாங்கள் அந்த நீதிக்கான தேடலிலே இந்த 29ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை நாங்கள் இந்த இடத்திலே நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த சித்துப்பாத்தியிலே கட்டடப் பணிக்காக அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட பொழுது வெளிவந்த மனித எச்சங்களை அடிப்படையாக வைத்து கிருபாகரன் அவர்கள் மேற்கொண்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் இங்கே ஒரு அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டு 240 வரையான எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றது. இந்த எலும்புக்கூடுகள் எதை காட்டுகிறது என்று சொன்னால், இங்கே எனக்கு முன்னர் கருத்துரை வழங்கிய மயூரன் அவர்கள் சொன்ன கருத்து, கிருபாகரன் அவர்கள் சொன்னது, ஈஸ்வரன் அண்ணை அவர்கள் சொன்னது போன்று இது ஒரு மாபெரும் இனப்படுகொலைக்கான ஒரு சான்றாக இருக்கின்றது. இந்த சான்று பொருட்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டால் மாத்திரம்தான் இந்த படுகொலைகளுக்கான நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இப்போ போதியளவு சாட்சியங்கள் தமிழர்கள் மீது சிங்கள படைகள் மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு கையிலே சான்று பொருட்களாக உயிர் வாழும் சாட்சியங்களாகவும் மிக பெருமளவு சாட்சியங்கள் இருக்கின்றன. இப்பொழுது தேவைப்படுவதெல்லாம் தமிழினம் ஒன்றுபட்டு ஒரே குரலிலே வலியுறுத்தி ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றை ஆரம்பிப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். உள்ளக விசாரணை மூலம் ஒருபொழுதும் நீதி கிடைக்காது என்பதை தமிழர்கள் ஒருமித்த குரலிலே வெளிப்படுத்த வேண்டும். இங்கே முன்னாள் போராளி குறிப்பாக 85ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த கைதடி பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவர் என்று ஈஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அவர் இங்கே தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டது போன்று இந்த ஆணையாளர் இந்த இடத்திற்கு வந்து சென்ற பிற்பாடு அவர் வெளியிட்ட கருத்துக்கள் என்பது உண்மையிலே தமிழர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்ற கருத்துக்களாக அமைந்திருக்கவில்லை. அவர் திரும்பிய பிற்பாடு, ஜெனீவாக்கு திரும்பிய பிற்பாடு அவர்கள் வெளியிட்ட அறிக்கை என்பதும் தமிழர்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பதாக இருக்கவில்லை. அதற்கு பிற்பாடு இப்பொழுது வரவிருக்கிற தீர்மானத்தை ஒட்டி ஒரு முன்னகல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த முன்னகலும் மீண்டும் இந்த இனப்படுகொலை செய்த அனுர அரசுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பதாகத்தான் கட்டியங்கூறி நிற்கின்றது. அதற்காக நாங்கள் இந்த போராட்டங்களிலே நாங்கள் நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது. எங்கே தவறு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் விழிப்படைந்து தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தெரிவு செய்த அரசியல் தலைவர்களும் மக்களும் இணைந்து ஒரே குரலிலே உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இல்லை, ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும், அதற்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கப்பட்டிருக்கிற பொறுப்புக்கூறல் விவகாரம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை ஊடாக ஒரு குற்றவியல் விசாரணைக்கு உடனடியாக பாரப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த கடமையிலிருந்து ஐநா தப்பித்துக் கொள்ள முடியாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த செயல்பாடு நடைபெறவில்லை. மாறாக அனுரகுமார திசாநாயக்க இந்த செம்மணி வழக்குகளை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இந்த விடயங்கள் உள்ளக விசாரணைக்குள் முடக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனால் தான் ஐநா ஆணையாளருடைய அறிக்கையும் உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் இதில் கடந்த காலங்களை நாங்கள் மறக்க வேண்டும் என்று விரும்பினால் எதிர்காலத்திலே நாங்கள் ஒரு புள்ளியிலே சந்தித்து எல்லோரும் ஒன்றாக பயணிக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பு என்பது இந்த நடந்த இனப்படுகொலைக்கு உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இல்லை, உள்ளக விசாரணைக்குள் ஐநாவுக்குள் முடக்கப்பட்டிருக்கிற பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மக்களால் இங்கே ஈஸ்வரன் அண்ணன் அவர்கள் சொன்னார், லட்சக்கணக்கில் கையொப்பங்கள் திரட்டப்படுகிறது என்று சொல்லி. உண்மையிலே இந்த கையொப்பங்கள் எங்களுக்கு பயன் தரப் போகிறதா இல்லையா என்பதை எது தீர்மானிக்க போகிறது என்று சொன்னால், அனுப்பப்படுகிற இந்த மகஜரின் இறுதியிலே, அந்த மகஜருக்கு இறுதியிலே மக்கள் பிரதிநிதிகளாக வடக்கு கிழக்கில் இருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய 19 பேரில் குறைந்தது 10 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளுடைய தலைவர் செயலாளர்களும் கையொப்பமிட்டு அதோடு ஒரு இணைப்பாக இந்த கையொப்பங்கள் அனுப்பப்படுகிற பொழுது மாத்திரம்தான் அவை சர்வதேச சமூகத்தினால் தமிழ் மக்களுடைய கருத்தாக கொள்ளப்படும்.
இல்லை என்று சொன்னால் அந்த கையொப்பங்கள் ஈஸ்வரன் அண்ணன் அவர்கள் சொன்னது போன்று பயன் தருமா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியைத்தான் ஏற்படுத்தும். ஆகவே அந்த முயற்சி, மக்களிடம் கையெழுத்து பெறுகின்ற முயற்சி ஒரு பெருமதியான முயற்சி. ஆனால் அந்த முயற்சிக்கு பெருமதி சேர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற 19 பாராளுமன்ற உறுப்பினர்களில் குறைந்தது 10 பேர் அந்த கடிதத்தின் முடிவிலே கையொப்பமிட வேண்டும். உள்ளக விசாரணையை நிராகரித்து மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்புக்கூறல் விவகாரம் இருப்பதில் எந்த பயனும் இல்லை என்பதனை குறிப்பிட்டு சர்வதேச ஐநா பாதுகாப்பு சபை ஊடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அல்லது சர்வதேச விசாரணை ஒன்றுக்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக எழுதப்படுகிற அந்த கடிதத்திலே இந்த கையொப்பங்கள் இருந்தால் மாத்திரம்தான் இதற்கு ஒரு பெறுமதி இருக்கும். இல்லை என்று சொன்னால் என்ன நடைபெறும் என்பதற்கு ஈஸ்வரன் அண்ணன் அவர்கள் எழுப்பிய கேள்விதான் எல்லோருடைய மனங்களிலும் எழும். நான் ஏன் இதனை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், மக்கள் நினைக்கிறார்கள் நாங்கள் 75 வருடங்களாக போராடி இருக்கிறோம், பயனில்லை. போருக்கு பின்னர் 15 வருடங்களாக போராடி இருக்கிறோம், பயனில்லை. அப்படி அல்ல. நாங்கள் சரியான கோரிக்கைகளை வைத்து போராடி இருக்கிறோமா? அல்ல கோரிக்கைகளை சரியாக வைத்து போராடி இருக்கிறோம். ஆனால் அந்த கோரிக்கைகளை வைக்க வேண்டியவர்கள் வைக்க வேண்டிய இடங்களில் சரியாக வைத்திருக்கிறார்களா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே இன்று இந்த 1 லட்சமோ 1.5 லட்சம் கையெழுத்து பெறுகின்ற போராட்டம் ஒரு பெருமதியான போராட்டம். அந்த போராட்டம் தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயத்தை தேடித்தர வேண்டுமாக இருந்தால் என்னுடைய தாழ்மையான கருத்து, மக்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயம், தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய 19 பாராளுமன்ற உறுப்பினர்களில் குறைந்தது அந்த 10 பேருடைய ஒப்பங்கள், பேரும் அவர்களுடைய பதவிகள், அவர்களுடைய முகவரிகள் ஓடு சேர்ந்து அவர்களுடைய ஒப்பங்களோடு கட்சியினுடைய தலைவர் செயலாளர்களுடைய ஒப்பங்களும் உள்ளடக்கப்பட்டு செல்ல வேண்டும். இன்று 1.5 லட்சம் கையொப்பங்கள் பெறப்படுகிறது. கிட்டத்தட்ட 15,000 தாள்கள் அங்கே இருக்கும். 15,000 தாள்களிலே ஒவ்வொருத்தரும் ஆயிரம் ஆயிரம் தாள்களுக்கு பிற்பாடு கையொப்பங்களை இடுவதன் மூலம் நாங்கள் கையொப்பமிட்டிருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் எங்களையும் எங்களுடைய மக்களையும் ஏமாற்றிக் கொள்வதில் எந்த பயனும் கிடையாது. ஆகவே ஒரு கடிதத்தை சர்வதேச சமூகம் எடுத்து பார்த்து முடிவெடுக்கக்கூடிய அல்லது அந்த முடிவிலிருந்து விலத்தி செல்ல முடியாத ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடியதாக அந்த செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அந்த அடிப்படையிலே என்னை பொறுத்தவரையிலே இந்த நினைவேந்தல்கள் என்பது வெறுமனே பூவை போட்டு விளக்கை கொளுத்திவிட்டு செல்வதற்கான நினைவேந்தல்கள் அல்ல. இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த தண்டனையானது ஒரு சர்வதேச நீதிமன்றம் ஊடாகவே அல்லது சர்வதேச குற்றவியல் விசாரணை ஊடாகவே எங்களுக்கு கிடைக்கும். ஆகவே அதை நோக்கி நாங்கள் எல்லோரும் தெளிவாக பயணத்தை இனியாவது ஆரம்பிக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டுதான் இந்த நினைவேந்தல்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த வகையில் இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இந்த நோக்கத்தை அடைவதற்காக எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.